Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாள் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துகிறதுக்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இதனால கூட ஒரு சில வார்த்தை கூட பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு வார்த்தை கூட பார்க்கலாம். பாருங்க, மனாசே அப்படின்னா ஒரு ராஜா, இஸ்ரவேல் ஒரு ராஜா, கடவுளுக்கு சேவை செய்யற ராஜா, மக்களுக்கு சேவை செய்யற ராஜா. அநேக பாவங்களை ஈடுபட்டதுனால, கடவுளை விட்டு தூரம் போனதுனால அவர் அந்நிய ராஜாக்கள்லாம் கொண்டு போய் தன்னுடைய நாட்டுல அடிமையா அவங்கள ஆட்கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அந்த நாட்டுல, அந்த அந்நிய நாட்டுல பாருங்க, அவருடைய பாவங்கள்லாம் ஒப்புக்கொண்டு அவருடைய பாவங்கள் எல்லாம் உணர்ந்து அவர் தேவன்கிட்ட கெஞ்சினார், விண்ணப்பம் பண்ணினார், அழுதார், தன்னை தாழ்த்தினார் அப்படின்னு தான் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அப்ப எந்த ஒரு மனிதன் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துறாங்களோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில தான குற்றங்கள், அக்கிரமங்கள், அந்த மனிதர்கள் எந்த பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் தேவன் அதை மன்னித்தார். ஏன்னா மனிதர்கள் தான் ஒரு சிறிய தவறு செய்யும் போது உதடளவுல மன்னித்துட்டு ஆனா மனதளவுல அதை நினைத்து கொண்டே இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, நம்முடைய பாவத்தை அவர் மன்னிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். மனசே பாருங்க, எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? இரண்டு நாளாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். பாருங்க, மிகையாக அங்க சொல்லப்பட்டிருக்கு, மிகவும் தன்னை தாழ்த்தினான்னு சொல்லி. ஆண்டவருடைய சமூகத்துல நாம் மிகவும் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கணும். எந்த ஒரு மனிதன் ரொம்ப தாழ்மையா இருக்கானோ, கடவுளுக்கு முன்பாக, சமுதாயத்துக்கு முன்பாக எந்த ஒரு மனிதன் மிகவும் தாழ்மையா இருக்காங்களோ அந்த மனிதனுக்கான வெகுமதி கடைசீட்டுல உயர்வா இருக்கும். ஆனா தாழ்மை இல்லாத மனிதனுக்கு தேவன் செவி கொடுக்க மாட்டார். ஏன்னா தாழ்மை தான் தேவன் விரும்புகிற ஆண்டவரா இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தாழ்மையா இருந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து நடத்துவார். Thank you to all. God bless you.